அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அதாவது இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு வரக்கூடிய வருமானத்தை தாண்டியும் பணங்கிறது தேவையாக இருக்குது. அப்படி நமக்கு பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா முன்னாடி காலத்தில் என்ன பண்ணுவோம், பணம் தேவை, அதாவது ஒரு கல்யாணத்துக்கோ விசேஷத்துக்கோ நமக்கு பணம் தேவைன்னா நம்ம நம்மளுடைய உறவினர்கள்ட்டையோ நண்பர்களிடத்துல என்ன பண்ணுவோம், கடன் வாங்குவோம். அந்த கடன் வாங்கி நம்மளிடத்துல காசு வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பேங்க்லேருந்து ஒரு எளிய முறையை கொடுத்துருங்க, அதாவது கிரெடிட் கார்டுன்ட்டு. அந்த கிரெடிட் கார்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படுறப்ப நம்ம பணத்தை வந்து எடுத்துக்கலாம். அப்படிங்கிறப்ப அந்த கிரெடிட் கார்டில் வந்து ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வட்டியோடு யூஸ் பண்ணலாம், வட்டி இல்லாமல் யூஸ் பண்ணலாம். இப்படி வட்டி இல்லாமல் யூஸ் பண்ணுங்கிற இருக்கிற ஆப்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணலாமா கூடாது? அது குறுகிய கரெக்டாக ஒரு 40,000 கிட்ட நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அந்த இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறோம். அதாவது அதிகமான மாதத்துக்கு நம்ம கட்டுறோம் அப்படின்னா நமக்கு வட்டிங்கிறது வரும். அப்படி குறுகிய காலத்தில் அப்படி இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அந்த உண்டான அமௌண்ட்டே நம்ம கொடுத்துற மாதிரி.
இப்போது Credit Card அது இப்போ யூஸ் பண்ணுறாங்க, பல பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா எல்லா இடங்களுக்கும் பணத்தை எடுத்துக்கிட்டே போக முடியாதுங்க, சேஃப்டி இல்லை. கார்டு இருந்தால் போதும், ஒரு பொருளை வாங்குகிறோம், அந்த கார்டை காமிச்சு பொருளை வாங்கிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி செய்யலாமா? அப்போ இதில் வட்டி இருக்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இவங்க சொல்கிறாங்க வட்டி இல்லாமல் யூஸ் பண்ணி கொள்ளலாமா? வட்டி இல்லை கூடாங்கிறது தான் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தானே. வட்டி இல்லாமல் யூஸ் பண்ணி கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வட்டி இல்லாத அமைப்பிலும் இதை உபயோகிப்பது என்று வந்தாலும் அது கூடாத ஒன்று தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு Credit Card மூலமாக ஒரு பொருளை வாங்கிட்டோம், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அந்த தொகையை கொடுத்துட்டா வட்டி கிடையாது, அந்த பணத்தை கட்டிட்டா வட்டி கிடையாது. அந்த காலத்தை நிர்ணயிக்கப்பட்ட காலத்தை தாண்டும் பொழுது இப்போ வட்டியும் சேர்ந்துடும். அது அவன் வட்டின்னு சொன்னாலும் சரி, சர்வீஸ் சார்ஜுன்னு சொன்னாலும் சரி, பல வகையான பேர் வச்சுருப்பாங்க. இன்ட்ரெஸ்ட்டு பேர் இங்கிலீஷ் சொல்கிறாங்க, வட்டி அப்படிங்கிறாங்க, அது சேவை வரி அப்படிங்கிறாங்க. என்ன பேரை வச்சாலும் சரிதான், அது நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட அதிகமானாக்கா அது வட்டி தான். நீங்கள் வெளிப்படையில் எந்த லாங்குவேஜில் எந்த வார்த்தையும் சொல்லிக்கொள்ளுங்க, தொகையை விட கூடுதல் வந்துட்டா வட்டி தான். இப்போ அந்த நிர்ணயிக்கப்பட்ட கால அளவை தாண்டினா தானே வட்டி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வருது, அதிகமாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வருது. அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே கரெக்டாக கட்டிட்டோம், அந்த விலையை தானே கட்டியிருக்கிறோம், அதிகமாக நம்ம கட்டளையில். இப்போ கூடுமா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறதுங்கிறத கேள்வி. கூடாது தான். ஏன் அப்படி தெரியுமா? நீங்கள் அந்த கார்டை வாங்கும்போது யூஸ் பண்ணுறதுக்கு சில நிபந்தனைகள் உண்டு. அந்த நிபந்தனைகளுக்கு நீங்கள் உட்பட்டு தான் அந்த கார்டை யூஸ் பண்ணுறீங்க. இப்போ என்ன, குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே பணத்தை கட்டிடலாம், அதே தான் அந்த காலத்தை தாண்டும் பொழுது அதிகமாக பணம் கட்டணும் அப்படின்ற விதிமுறையை ஏற்றுக்கொண்டு தானே நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க.
இப்போ வட்டி கொடுப்பது கூடாது, ஆனால் கொடுப்பேன் என்று நீங்கள் உத்தரவாதம் கொடுப்பதும் கூடாது தானே. ஒரு தவறு செய்யக்கூடாது, சூழ்நிலை வந்தால் அந்த தவறையை நான் செஞ்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்கிறது தப்பு தானே. இப்போ அந்த மாதிரி தானே ஆகுது. நீங்கள் வந்து அந்த அளவுக்கு போகிறதில்ல, கரெக்டாக விட்டு முடிச்சிருங்க ரைட்டு. ஆனால் தாண்டினால் வட்டி கட்டுவேன்னு ஒப்புக்கொண்டீங்களே, அதுவும் கூடாது தான். அதனால் கிரெடிட் கார்டுங்கிறது கூடாத ஒன்று தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம்.